நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். பேராசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கற்பித்தல் முறை, கோணம் 9. கண்முன்னால் பொருட்களை கொண்டு வந்து விளக்குதல். சிறந்த ஆசிரியர்கள் வகுப்பறைக்குள் நுழையும் போதே கையில் சில பொருட்களுடன் தான் நுழைவர் என்பதாக ஒரு கருத்து நிலவுகிறது. மாணவர்கள் மத்தியில் இந்த பொருட்கள் எதற்காக இருக்கும் என்ற அதீத ஆர்வத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் ஆசிரியர் கூறப்போவதை கவனத்தில் கொள்வதற்கான முன் ஏற்பாடுகள் மூளையில் தானாகவே உருவாகிவிடும். உதாரணமாக, நமது சிறுவயதில் நம் புவியியல் ஆசிரியர் கையில் உலக உருண்டை அதை எடுத்து வந்திருப்பார். பந்து போன்ற சில பொருட்களுடனும் நம் வகுப்பறைக்குள் நுழைந்ததை இன்றும் நம்மால் நினைவில் கொள்ள முடியும். உதாரணத்திற்கு ஒன்றை எடுத்துக்கொள்வோம். துருவ பிரதேசத்தில் வசிக்கும் மக்களின் வீடுகளான எகுலு இப்படித்தான் இருக்கும் என்று வெறுமனே விளக்கங்கள் மட்டும் கொடுக்கப்பட்டால் கேட்பவர்கள் தத்தம் வசதிக்கு ஏற்ப அதனை கற்பனை செய்து கொள்வார்களே அன்றி அதன் உண்மையான தோற்றத்தை மனக்கண் முன்னால் கொண்டு வருவது மிக கடினம். அதே நேரத்தில் அந்த இக்லுவிற்கான மாதிரி வடிவம் ஒன்றை தெர்மோகோல், பஞ்சு போன்ற பொருட்களினால் செய்து கொண்டு வந்து மாணவர்களிடம் காட்டும்போது அதன் அமைப்பையும் அது தொடர்பான சில செய்திகளையும் அவர்களால் எளிதில் மறந்துவிட முடியாது. இவ்வாறு பொருட்களை கண் முன்னால் கொண்டு வந்து அது தொடர்பான விளக்கங்களை கூறும் முறையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சில நேரங்களில் கடைபிடிக்கப்பட்டுள்ளது என்பதை வாருங்கள் ஹதீஸ் மூலம் நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடையே வந்தார்கள். அப்போது அவர்களின் ஒரு கையில் ஒரு சிறிய பட்டு துணியும் மறு கையில் சிறியளவு தங்கமும் வைத்திருந்தார்கள். பின்னர் எங்களை நோக்கி, இந்த இரு பொருட்களும் என்னுடைய சமுதாயத்தில் ஆண்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளன, பெண்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன என்று கூறினார்கள். நூல் இப்னு மாஜா. இம்முறை சம்பந்தமாக இன்னொரு ஹதீஸையும் வாருங்கள் பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தம் தோழர்களுக்கு கனிமத் பொருள் பற்றிய சில அறிவுரைகளை வழங்கினார்கள். கனிமத் பொருளை அமீர் பங்கு வைப்பதற்கு முன்னால் தாமாகவே ஒருவர் எடுத்துக்கொள்வது மோசடியாகும் என்பதை விளக்கி கூற முனைந்தார்கள். அது தொடர்பான ஹதீஸை வாருங்கள் காணலாம். உபாதா பின் அஸ்ஸாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஹுனைன் போரின் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தொழவித்தார்கள். பின்னர் தமது வாகனத்திலிருந்து ஒரு பொருளை எடுத்தமது தமது இரு விரல்களுக்கிடையே அதனை வைத்துக்கொண்டு, இந்த கனிமத் பொருளில் இருந்து ஒரு சிறிய நூல் அளவோ அல்லது அதற்கு அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ உள்ள அளவு எடுத்திருந்தாலும் அதனை ஒப்படைத்து விடுங்கள். ஏனெனில் பங்கிடப்படும் முன்பு கனிமத் பொருளை நீங்களாகவே எடுத்துக்கொள்வது மோசடியாகும். அது கண்டிப்பாக விரும்பத்தக்கது அன்று, நரகில் கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று கூறினார்கள். நூல் இப்னு மாஜா. மேற்கண்ட இரு ஹதீஸ்கள் மூலமாகவும் நாம் விளங்கிக் கொள்ளும் செய்தி என்ன? தடை செய்யப்பட்ட விஷயங்கள் மக்கள் மனதில் தெளிவாக ஆழமாக பதிய வேண்டும் என்று விரும்பிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பொருளை கண் முன்னால் கொண்டு வந்து காட்டி விளக்கியுள்ளார்கள். அவ்வாறு செய்யும் போது அதனை மக்களால் என்றுமே மறக்க முடியாது என்பதால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு செய்துள்ளார்கள் என்பதை நம்மால் உணர முடிகிறது. அல்லாஹ் மேலும் நமக்கு விளக்கத்தை தருவானாக, அல்லாஹின் பொருத்தத்தை தருவானாக. மேலும் அடுத்த பகுதியில் நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.